மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சை கட்டி பகுதியில் இன்று காந்தி ஜெயந்தி முன்னிட்டு கிராம சபை நடைபெற்றது. அதில் மக்கள் அத்தியாவசிய தேவையான குடிநீர் மற்றும் கழிவுநீர் வெளியேறாமல் இருப்பது மற்றும் தூய்மை பணியாளர்கள் முறையாக வராமல் இருப்பதை குறித்து மக்கள் ஆவேசத்துடன் கேள்வி எழுப்பினர். மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் பராமரிக்கப்படும் முப்பத்தி ஏழு ஆவணங்கள் மக்கள் கிராம சபையில் வைக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் இங்கே தீர்மானம் நோட்டு கூட கொண்டு வராமல் இந்த கிராம சபையை நடத்தியுள்ளனர். அதுபோக மக்கள் மனுக்கள் கொடுத்தால் தீர்மான நகல் கேட்டால் தீர்மான நகல் கிடையாது என்று வாதத்தை முன்வைத்து கடைசி வரை தீர்மான நகல் கொடுக்கவே இல்லை. குறிப்பாக கச்சைக்கட்டியின் பிரதான கோரிக்கையான கல்குவாரி, அதில் நடக்கும் பாதிப்புகளை குறித்து மனுக்களாக எழுதி கச்சைக்கட்டியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் தெருக்கள் வாரியாக இந்த குவாரியிலிருந்து அதிகமான மக்களுக்கு வியாதிகள் பாதிப்பு உருவாகும் காரணத்தால் இந்த கல்குவாரி வேண்டாம் என்று மக்கள் ஒருமனதாக தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்று கிராம நிர்வாகத்திடம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.